ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கர்நாடகா ஸ்பெஷல் அவல் மசாலா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த அவல் மசாலா பண்ணுறதுக்கு முதல்ல வந்து ஒரு பேஸ் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ் கோகோனட் தான் எடுத்திருக்கேன். துருவன தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இது கூடவே வந்து நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா வந்து துருவி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி துருவியாச்சு. இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வந்து பிழிஞ்சிட்டு இதை தனியாக வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூடவே வந்து கிரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து மாங்காய் தான் எடுத்திருக்கேன். மாங்காய் சீசன்றதுனால நீங்கள் மாங்காய் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு புளிப்பு பிடிக்காது, உங்களுக்கு மாங்காவோட டேஸ்ட் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து மாங்காய்க்கு பதிலாக லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு துண்டு மாங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து கிரேட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மாங்காவும் வந்து நல்லா வந்து துருவியாச்சு. இதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சிகப்பரிசி அவல் தான் எடுத்திருக்கேன். அவல் வந்து நல்லா வந்து லேசாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த அவல் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ஜஸ்ட் வந்து லைட்டாக வந்து தண்ணியில் வாஷ் பண்ணால் போதும். இப்போது இந்த மாதிரி நல்லா வந்து நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு ஃபில்டரில் வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து வச்சிடலாம். தண்ணியோடு வச்சிடக்கூடாது, நல்லா ஃபில்டர் பண்ணி தான் வைக்கணும். லைட்டாக வாஷ் பண்ணால் போதும். நான் ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாஸ் பேன் வந்து நல்லா வந்து சூடாகணும். சூடானதுக்கப்புறமா நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு அண்ட் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணுறேன். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் எடுத்திருக்கேன், அதையும் வந்து இது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு 10 போல் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ரோஸ்ட் ஆகணும். இந்த பருப்போட கலர்லாம் வந்து கொஞ்சம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு இது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். இப்போ ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேங்காயில் இருக்க தண்ணிலாம் வந்து நல்லா வந்து ட்ரையாக ஆகிற வரைக்கும் நம்ம இதை வந்து சாட்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து சாட்டை பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து சாட்டை பண்ணுங்கள். அந்த ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கரிஞ்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதையும் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து சாட்டே பண்ணலாம். மாங்காயில் வந்து லைட்டாக வந்து ஈரப்பதம் இருக்கும். அதை வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாங்காய் வேணான்னா மாங்காவை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதே மெத்தடில் இந்த ரெசிப்பியை வந்து நீங்கள் செய்யலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். மாங்காய் வந்து இப்போ சீசன் ஃப்ரூட் இருந்ததுனால நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணான்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது பாருங்கள், இது நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வந்து குக் பண்ணுறோம். இப்போது இதுவும் வந்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து குக் ஆகிட்டு இருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே துருவி தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சி வச்சுருக்க வெள்ளரிக்காயை இதோட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து நம்ம சாட்டே பண்ணுறோம். இது நல்லா வந்து இதுவும் வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு சாட்டே பண்ணுறோம். அண்ட் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் குக் பண்ணணும். இந்த ஃபுல் ரெசிப்பியும் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் குக் ஆகணும். இப்போ இது நல்லா வந்து செப்ரேட்டாக ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இது ட்ரை பண்ணி வச்சுருக்க அவலை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஒன்று சேர நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும்.
அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுதான் இதோட ஆட் பண்ணுறேன். சால்ட் வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சால்ட் பத்தலைனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட போஹா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான Karnataka special mango cucumber poha வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.